என் அருமை சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு அருமையான ஒரு வாக்குத்தத்தத்தை நான் வேதத்திலிருந்து வாசித்து அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளப் போகிறோம். எபேசியர் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூர்ணத்தால் நிறையப்படவும் அவர் தமது மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். தேவனுடைய சகல பரிபூரணத்தால் நிறையப்பட அந்த பகுதியை மட்டும் இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். ஆண்டவர் எப்படி கொடுக்க போறாரு? சகல பரிபூரணம். ஆண்டவர் கொடுக்கறதெல்லாம் நிறைவானது. பாருங்க, நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஓடி போகும், நம்மளை விட்டு மறைந்து போகும். ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் அப்படி சொல்லுகிறது. நிறைவானது, ஃபுல்னஸ் ஆஃப் காட். ஆண்டவர் எப்போ எப்படி கொடுப்பார் தெரியுமா? அறகுறை அல்ல, டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் இல்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் பரிபூர்ணமா கொடுக்க விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். இன்னைக்கு பரிபூர்ணமா பெற்றுக்கொள்ள போகிறேன் சொல்லுங்க பார்க்கலாம் என் கூட சேர்ந்து. நான் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள போகிறேன். விசுவாசித்தால் நீங்க தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். நான் சொல்றபடி நடக்குதா இல்லையா பாருங்க. அப்புறம் பாருங்க, யாருக்கு இந்த பரிபூரண ஆசீர்வாதமா? நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் என்ன சொல்லுகிறது? உண்மையுள்ளவன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவருக்கு முன்பாக பயபக்தி, உண்மை ரொம்ப அவசியம். நம்ம அவரை ஏமாற்றவே முடியாது. மனுஷரை ஏமாற்றலாம், ஆனால் ஆண்டவரை ஏமாற்றவே முடியாது. உண்மையாய் அவரை தேட வேண்டும், உண்மையாய் ஜெபிக்க வேண்டும், உண்மையாய் அவருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். இப்படி பல காரியங்களை வேத புஸ்தகத்துல வாசிக்கிறோம். அதன்படி நம்ம செய்யும் பொழுது உண்மை உள்ளவன் என்ன ஆசீர்வாதம் பெறுவான்? என்னோட சேர்ந்து சொல்லுவீங்களா? பரிபூர்ண ஆசீர்வாதம், perfect peace, perfect love, perfect happiness, perfect joy, எல்லாம் பரிபூர்ணமாக கொடுக்க போறார். இன்னும் பாருங்க, யோவான் சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை என்ன வாசிக்கிறோம்? அவருடைய பரிபூரணத்தினால் நம் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். பாருங்க, நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? பரிபூர்ணர், அவற்றை குறைவே கிடையாது. நிறை, முற்றிலும் அழகு உள்ளவர், முற்றிலும் நிறைவானவர், பூரணர், பூரண பரிசுத்தர். அப்படிப்பட்ட ஆண்டவர்கிட்ட இருந்து நமக்கு வரும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? அதே பரிபூரண ஆசீர்வாதம். இதை விசுவாசித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல என்ன வாசிக்கிறோம்? எங்களுக்கு உண்டான சகல உபத்திரவத்திலேயும் பரிபூரண சந்தோஷமாய் இருக்கிறேன். பாருங்க, உபத்திரவம் வரும். தேவனுடைய பிள்ளைகளுக்கு உபத்திரவம் வராது, எல்லாமே நல்லா இருக்கும்னு நினைக்க கூடாது. ஆண்டவரை தேட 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 உபத்திரவம் ஒரு பக்கம் வந்துட்டே இருக்கும். எங்களுடைய வாழ்க்கையில உபத்திரவத்தை சொல்ல போனா சொல்லிட்டே இருக்கலாம். அத்தனை பாடு, வியாதி, விக்கனம், இல்லாமை, பிள்ளை இல்லை, எல்லா பாடுகள் வழியாக கடந்து சென்றிருக்கிறோம். ஆனா இந்த உபத்திரவத்திலேயும் நாங்கள் எப்படி இருந்தோம் தெரியுமா? பரிபூரண சந்தோஷம். ஏனென்றால் எங்களுடைய ஆண்டவர் எங்களுக்கு போதுமானவர்.
எங்கள் ஆண்டவர் எங்களுக்கு போதும். நாங்கள் பற்றி கொண்டோம். ரெண்டு பேரும், பிரதரும் சரி நானும் சரி, ரெண்டு பேரும் ஆண்டவர் உறுதியாய் பற்றி கொண்டோம். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு காத்துக்கொள்ளும். இதாங்க எங்கள் வாழ்க்கையில எப்பொழுதும் சமாதானம், எல்லா நிலைமையிலும் சந்தோஷம். அதே ஆசீர்வாதத்தை இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ரெண்டு கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம் சொல்லுது, பரிசுத்தமாகுதல்ல பூரணம். பரிசுத்த வாழ்க்கை, கொஞ்சம் கூட அசுத்தம் இருக்கக்கூடாது. நினைவு, செயல் அத்தனையும் பரிசுத்தமா இருக்கணும். ஆண்டவர் பரிசுத்தர், ஆகவே நாமும் பரிசுத்தராக இருக்கணும். இப்படி இருக்கும் பொழுது பாருங்க, யாக்கோபு ஒன்று பதினேழுல என்ன வாசிக்கிறோம்? பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்தில் இறங்கி வருகிறது. ஆண்டவர் எப்படி கொடுப்பாராம்? நமக்கு வரங்கள்லாம் பூரணமா கொடுப்பாராம். பாருங்க, எவ்வளவு ஆசீர்வாதம், எல்லாம் பூரணம். இதெல்லாம் கொடுக்க போறார். நீங்க நம்புவீங்களா? விசுவாசித்து இந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள உங்களுக்கு மனம் உண்டா? என்னோட சேர்ந்து எல்லாரும் ஆண்டவரை நோக்கி கெஞ்சுங்க. பரிபூரண வாழ்க்கை, பரிபூரண பரிசுத்தம், பரிபூரண அன்பு, பரிபூரண சமாதானம், பரிபூரண பிளெஸ்ஸிங் எனக்கு கொடுங்க ஆண்டவரேன்னு கேளுங்க. அத்தனையும் ஆண்டவர் மாற்றி கொடுப்பார். விசுவாசத்தோட ஸ்தோத்திரம் பண்ணுவீங்களா? நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் யார் யார் என்னென்ன கேட்கிறார்களோ, ஜெபத்தை கேட்கிற தேவன், ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிற தேவன். ஆகவே உம்முடைய பிள்ளைகளுக்கு எனக்கு உதவி செய்யும்ப்பா. இப்பொழுது அவருடைய ஜெபத்திற்கு என்ன தேவையோ, என்னத்துல பரிபூரணம் கேட்கிறாங்களோ ஆண்டவரே அத்தனையும் கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு அணைத்து கொள்ளும், சேர்த்து கொள்ளும், சந்தோஷமாய் காத்து கொள்ளும். ஒவ்வொருவருக்கும் இந்த ஆசீர்வாதத்தை இப்பொழுது கொடும் சுவாமி. இயேசுவின் நாமத்தில் ஸ்தோத்திரத்தோடு ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
பதிமூணு வருஷமா போராட்டம். அந்த பென்ஷன் வராது யாருக்கும். சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். முடியல, கடன் தொல்லை. தலையில கையை வச்சு விடுதலை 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 கத்துறாரு பாருங்க. வீட்டுக்கு போனா ஒரு மூணே கால் மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், ஒன் சிக்ஸ்டி ஃபோர் கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு.
கடனிலிருந்து மீள முடியவில்லையா? கல்யாணத்திற்காக காத்துக் கொண்டிருக்கிறீர்களா? குடும்பத்தில் பிரச்சனையா? வேலை கிடைப்பதில் தடங்கலா? உங்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்க சகோதரர் சாமுவேல் dhinakaran மற்றும் சகோதரி ஷில்பா dhinakaran அவர்கள் பெங்களூரு இயேசு அழைக்கிறார் ஃப்ரேசர் டவுன் ஜெபகோபுரத்திற்கு வருகிறார்.
வரும்போது மூச்சு வாங்கிட்டே இருந்தது, இரும்பல் வந்துட்டே இருந்தது. இன்னரெல்லாம் அடிச்சு பார்த்தாச்சு, மாத்திரையும் சாப்பிட்டேன், ஒன்றுமே ஆகலை என்னால்.
சாம் dhinakaran அவங்க பிரதர் ஜெபிக்கும் பொழுது
பிள்ளைகள் மீது ஆண்டவருடைய கரம் இறங்குகிறது. அவர் சுவாசத்தை ஊதுகிறார்.
இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விடுதலையை எதிர்நோக்கி வரும் அனைவருக்கும் தனித்தனியே பிரார்த்தனை ஏறெடுக்கப்படும். நடைபெறும் நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம், இருபத்தி எட்டு நேதாஜி சாலை, பிரேசர் டவுன், பெங்களூரு. மேலும் விவரங்களுக்கு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று நான்கு ஆறு ஏழு எட்டு ஏழு எட்டு. மறந்து விடாதீர்கள், செப்டம்பர் இருபத்தி ஒன்று சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு இயேசு அழைக்கிறார் பங்காளர் கூட்டம், பெங்களூரு.